NDTV நிருபருக்கு கிடைச்ச ஒரு அவமரியாதை தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சம்பவத்தை எந்த அரசியல் கட்சி கூட்டத்திலையும் பார்த்துக்கவே முடியாது. திமுக மேல அதிமுக ஆயிரம் விமர்சனம் இருக்குது. ஆனா எந்த கட்சி தொண்டர்களும் இந்த TVK தற்கூரிகள் NDTV நிருபருக்கு செய்கிற மாதிரியான ஒரு அவச்செயலை யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க. கூட்டத்தை அவரு இது டெலிகாஸ்ட் பண்ணி ஸ்ட்ரீம் கொடுத்துருக்காரு, லைவ் ஸ்ட்ரீம் கொடுத்துருக்காரு அப்டேட். அந்த கரஸ்பாண்டன்ட் கிட்ட போய், அந்த நிருபர் கிட்ட போயிட்டு துண்டை சுத்திட்டு ஆடுறான் ஒருத்தன். கூட்டமா நின்னுட்டு அவர் பின்னாடி போயிட்டு அவர் தலைவர் திங்க கட்டுறது, அவர் கழுத்து இங்க போடுறது, அது முன்னாடி திங்கிறது, அப்படி தலைவன் ஒரு தலைவர் திங்கிறது. ஒரு பத்திரிகையாளர் அவருடைய வேலையை செய்யறாரு. இந்தியாவுல புகழ்பெற்ற ஒரு நிறுவனம் NDTV, top ஒரு மீடியா. அந்த மீடியால இருந்து ஒரு ஸ்ட்ரீம் கொடுக்குறாங்க. நம்ம இப்படி போய் ஆடுறாங்க, இது நம்ம கட்சிக்கு அவ போயிடுறோம், இந்தியா முழுக்க டெலிகாஸ்ட் ஆகுது. இந்த விஜய் பார்த்தா விஜய் கட்சி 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 என்ன நினைப்பாங்க? நீங்க கொஞ்சமாச்சும் குறைந்தபட்ச ஒரு அடிப்படை அறிவு தற்கொலை இருந்தா ரசிக மனநிலையில இருந்து இவனுக்கு வெளியே வரவே இல்லை வரைக்கும். ஏன்னா இவனுக்கு போய் அரசியல் கற்பிக்கப்படல, அடிப்படையே தெரியல அரசியல் இந்த தற்கொலை கும்பல்னால. அப்ப ஒட்டுமொத்தமா இந்த கும்பல் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர் துண்டை போடுறது, கழுத்து இதுன்றது, அது ஒட்டுறது, அவர் அசிங்கப்பட்டார் நேற்றுக்கு. இந்த மாதிரியான ஒரு அசிங்கத்தை எந்த கூட்டத்திலே அவர் சந்திக்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு தற்கொலை கும்பலை வச்சிருந்து நீங்க மாற்றத்தை கொண்டு போவாங்க. தமிழ்நாட்டு அரசியலுடைய சாபக்கேடு தற்கொலை கும்பல். எந்த ஒரு புரிதலும் இல்லாம, எந்த ஒரு அரசியல் தெளிவும் இல்லாம, ஒரு அடிப்படை சுய ஒழுக்கம் இல்லாம இவ்வளவு அசிங்கம் தமிழ்நாட்டுக்கே கேவலம். இதை பார்க்க என்ன நினைப்பாங்க? வெளிமாநிலத்துக்கு ஒரு வெளிநாட்டுக்கு ஒரு நேஷனல் லெவல் இன்டர்நேஷனல் லெவலில் போகக்கூடியது NDTV. பார்க்கும்போது தமிழ்நாட்டு மக்களையும் தமிழர்கள் என்னடா நினைப்பான்? லூசு பையில கிறுக்கு பையில நினைக்க மாட்டானா? அப்ப இவனால இந்த தற்கொலை கும்பல், இந்த TVK தற்கொலைகளால ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் தமிழனுக்கும் இழிவு, கேடு, அசிங்கம். காலையிலே வந்துருவானுங்க போல அவன் போட்டுட்டு அவனை பார்த்தா இந்த டோட்டல் அப்நார்மல், அவ்வளவு மோசமாக ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு அரசியல் கட்சி கூட்டம் மாதிரியா இருக்குது. ஒரு அரசியல் கட்சியினுடைய தொண்டர்களா இருங்க, இவங்க தொண்டங்கன்னு சொல்றாங்க பாருங்க, அவனுக்கு சொல்லணும். இவங்கெல்லாம் ரசிகர்கள், விஜய் நடிகை நடிகர்களுக்கான ரசிகர்கள் இவங்க, அவ்வளவுதான் இவங்களுடைய ஒருத்து.